அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த சித்திரை அமாவாசை, தமிழ் வருடத்துடைய முதல் அமாவாசை. நம்முடைய பித்தர்களுடைய அனுகிரகமும் குலதெய்வத்துடைய அனுகிரகமும் நமக்கு பரிபூர்ண இறையருள் கிடைப்பதற்கு நாளை நம்ம செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயங்க. குளிக்கின்ற நீரில் இந்த ஒரு பொருளை மட்டும் கலந்து குளித்தால் போதும், நிச்சயமாக எல்லாருடைய அனுகிரகமும் நமக்கு இருக்கக்கூடிய தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ்ஸு, இது மாதிரியான கெட்ட கெட்ட விஷயங்கள், துர்சக்திகள் இது எல்லாம் விலகி ஓடுவதற்கு நாளைக்கு தண்ணீரில் மட்டும் இதை மட்டும் கலந்து குளிச்சு பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு வந்திருக்கக்கூடிய சித்திரை மாத அமாவாசைக்கு நம்முடைய சேனலில் நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கோம். முன்னோர்கள் தீபமாக இருக்கட்டும், நாளைக்கு காலையில் நிலைவாசலில் நம்ம செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள், இப்படி இந்த பதிவுகள் பார்க்காதவங்க நிச்சயமாக அந்த பதிவையும் பார்த்து உங்கள் வீட்டில் இந்த எளிய வழிமுறைகள் நம்ம கடைபிடித்தாலே போதுங்க. எப்படிப்பட்ட பித்திருக்களுடைய சாபங்கள் அதெல்லாம் தோஷங்கள் இதெல்லாம் நிவர்த்தி ஆகி நம்முடைய வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றம், ஒரு நல்ல ஒரு வெளிச்சம், நல்ல ஒரு நிம்மதி, சந்தோஷத்தோடு நல்லபடியாக இருக்கலாங்க. அப்படி நாளைக்கு வந்திருக்கக்கூடிய நாளில் என்னதான் அந்த வழிபாடுகள் இதெல்லாம் பண்ணாலுமே காலையில் ஏந்திரிச்சிட்டு நம்ம குளிக்கிறப்ப செய்யக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் எப்பயுமே அமாவாசைக்குன்னு கிடையாது. நார்மலாகவே நம்ம குளிக்கின்ற நீரில் சில பொருட்களை வந்து நம்ம கலந்து குளித்தோன்னா கண்டிப்பாக தெய்வ வசியம் நமக்கு உண்டாகும். நமக்கே தெரியாத இந்த கண் திருஷ்டி பீடைகள், அந்த வேறு மாதிரியான எதிர்மறையான விஷயங்கள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி எப்படிப்பட்ட திருஷ்டி தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஆற்றல் நம்ம அந்த குளிக்கின்ற பொருளை சேர்க்கக்கூடிய பொருளுக்கு இருக்குது. அப்படி என்ன நம்ம சேர்க்கணும் அப்படிங்கிற அற்புதமான ஒரு பதிவு தான். நாளைக்கு நீங்கள் வந்து உடம்பு குளிக்கிறீங்களோ தலைக்கு குளிக்கிறீங்களோ, எப்பயுமே அமாவாசை நாளில் தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாதுங்கிற ஒரு ஐதீகம். அதனால் இது நாள் வரைக்கும் நீங்கள் அப்படி பண்ணியிருந்தா கூட இந்த பதிவு நீங்கள் நம்ம ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டு ஒரு நல்ல விஷயங்களாக இருந்தால் கண்டிப்பாக அதை வாழ்க்கையில் நம்ம வந்து கடைப்பிடிக்கிறதுல தப்பே கிடையாதுங்க. அதனால் இந்த அமாவாசை நாட்களில் எப்பயுமே எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பழக்கம் மட்டும் நீங்கள் இருந்தால் மாற்றிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. ஆனால் நாளைக்கு அமாவாசைங்கிறதுனால எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. அப்படி நாளைக்கு உடம்புக்கு குளித்தாலும் சரி, இல்லை தலைக்கு குளித்தாலும் சரி, இந்த பொருட்களை மட்டும் சேருங்களேன். அதாவது ஒரு பக்கெட்டில் நம்ம தண்ணி எடுத்திருப்போம் பார்த்தீங்களா, குளிக்கிற தண்ணி, அந்த பக்கெட்டில் சேர்க்கக்கூடிய ஒரு பொருள் கொஞ்சோண்டு கல்லுப்பு. எப்பயுமே பல பதிவுகளை சொல்கிறது தான், கல்லுப்புங்கிறது வந்து ஒரு மகாலட்சுமியோட ஒரு அம்சம். அது மட்டும் இல்லாமல் கெட்ட விஷயங்கள், எதிர்மறை விஷயங்கள், நெகட்டிவ்ஸு, நமக்கே தெரியாத திருஷ்டி, ஒரு உடம்பெல்லாம் அசதியாக இருக்கிறது, அடிச்சு போட்ட மாதிரி இருக்கிறது, நமக்கு நல்லா ஆக்டிவாக இருக்கிறவங்க ஒரு மாதிரி டயர்டாகவே இருக்கிறது, எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி சோம்பேறி மாதிரி, நம்ம பசங்களே நல்லா சுறு துரு துருன்னு இருப்பாங்க, டக்குன்னு பார்த்தா அப்படியே சோம்பேறி மாதிரி மந்தமாக ஒரு மாதிரி இருப்பாங்க.
நம்மளே இது என்னடா இது பிள்ளைங்களாம் இப்படி இருக்குன்னு யோசிப்போம். இதுக்கு எல்லாமே காரணம் ஒரு தர கண் திருஷ்டி, ஒரு மாதிரி அசதிகள், ஒரு அடுத்தவங்களுடைய பார்வைகள், இது எல்லாமே தான். அப்போ இது மாதிரியான நாட்களில் வந்து நம்ம அமாவாசை நாட்களை இப்படி குளிக்கலாம், விசேஷமான நாட்களை இப்படிலாம் நம்முடைய உடம்பை வந்து நம்ம கிளென்சிங் பண்ண பண்ண நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை விஷயங்கள் எல்லாமே ரிமூவ் ஆகுங்க. அப்படி கொஞ்சோண்டு தான் கல்லுப்பு சேர்க்குறோம், ரொம்ப அதிகமாக சேர்க்க இல்லை, கொஞ்சம் ஒரு 4 பிஞ்ச் மட்டும் கல்லுப்பு மட்டும் சேருங்க. கல்லுப்பு சேர்த்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி. ஏன்னா இந்த மஞ்சளானது எப்பயுமே நம்ம வந்து இது மாதிரி குளிக்கின்ற நீரில் சேர்க்கிறப்ப நமக்கு ஒரு வசீகரத்தன்மை, தெய்வ வசியம் இது எல்லாமே ஏற்படும். அதே மாதிரி நாளைக்கு நமக்கு வந்து எப்படிப்பட்ட அந்த திருஷ்டி தோஷங்கள் விலகுவதற்கு ஒரு கைப்பிடி வேப்பிலை. ஏன்னா இப்போ சித்திரை மாதம் வெயில் காலம் நமக்கு அதிகமாக இதாக இருக்குது. அதனால் சரும விஷயங்கள் நமக்கு உடல் சம்மந்தப்பட்ட அந்த ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே தீந்துரும். அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே வேப்பிலைங்கிறது ஒரு நம்முடைய அம்பாளுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும், மகாலட்சுமியோட அனுகிரகம் கிடைக்கணும், குறிப்பாக குல தெய்வதைகளுடைய அனுகிரகம் நமக்கு கிடைப்பதற்கு தான் இது மாதிரியான இலைகள் வந்து நம்ம போட்டு நம்ம வந்து குலதெய்வ அந்த தெய்வத்துடைய அந்த வசியம் நமக்கு கிடைப்பதற்காக தான் நம்ம குளிக்கிறோம். அதனால நாளைக்கு மறக்காமல் உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கேயாச்சும் வேப்பிலை இருந்ததுன்னா சின்னதான ஒரு கொப்பு பறிச்சுட்டு வந்தால் கூட போதும். நம்ம வீட்டில் இருக்க எல்லாருக்குமே அந்த தண்ணியை நம்ம கொஞ்சம், அதாவது குளிக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் தண்ணியில் கொஞ்சம் போட்டு நீங்கள் ஊற வச்சுட்டு அதிலிருந்து ஒவ்வொரு கப்பு தண்ணி நீங்கள் ஒரு சாஸ்திரத்துக்கு ஒரு ஐதீகத்துக்கு ஒவ்வொரு கப்பு ஒரு அரை அரை கப்பு நம்முடைய பசங்களுக்கும் நம்முடைய கணவருக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கும் நீங்கள் அதை தண்ணியில் கலந்து விட்டுட்டாலே போதுங்க. சின்னதான ஒரு மாற்றம் தான். இதோடு கூட ரோஸ் வாட்டர் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க, அதாவது சுத்தமான பன்னீர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பன்னீர் இருக்குது அப்படின்னா அது தாராளமாக சேர்க்கலாம். ஏன்னா நமக்கு நல்ல ஒரு மகாலட்சுமி யோகம், ஒரு ஐஸ்வர்யம் இது எல்லாமே கிடைக்கும். இப்படி நம்ம நாளைக்கு செய்யக்கூடிய இந்த மிக முக்கியமான பொருட்கள். இப்போ இதில் வந்து எங்கள்கிட்ட நான் சில பொருட்கள் இல்லைம்மா அப்படின்னா எது இருக்குதோ இல்லையோ கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே கல்லுப்பு மஞ்சப்பொடி இது இல்லாமல் இருக்கவே இருக்காது. இந்த ஒரு பொருளையாச்சும் நீங்கள் சேர்த்து நீங்கள் தண்ணீரில் கலந்து குளிச்சு பாருங்கள். நமக்கே தெரியாத அந்த கண் திருஷ்டிகள், அந்த பீடை தரித்திரம், இது மாதிரியான சின்ன சின்ன நெகட்டிவ்ஸ் நம்ம உடம்பு வந்து கிளென்சிங் பண்ண மாதிரி இருக்கும். எப்படி வந்து வீடு துடைப்பதற்கு இந்த உப்பு பரிகாரங்கள் இதெல்லாம் நம்ம பண்ணுறோமோ அது எல்லாம் எவ்வளோ சக்தி கொடுக்கும்னு சொல்கிறோமோ அதே மாதிரி தான் அந்த கல்லுப்பை கலந்து நம்ம குளிக்கிறப்பையும் நமக்கே வந்து நல்ல ஒரு ஆற்றல்கள், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இது எல்லாமே எப்பயுமே இருக்கும். நமக்குள்ளேயும் சுற்றிலையும் நிறைய பாசிட்டிவ் ஆராஸ் எல்லாமே இருக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன சூக்ஷ்மமான ஒரு விஷயங்கள். சின்னதான பொருளில் இவ்வளோ ஒரு அதீத சக்தியா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இது வந்து நமக்கே தெரியாத மறைமுகமாக இவ்வளோ விஷயங்கள் இந்த பொருட்களில் இருக்குது. அதனால தான் இந்த மாதிரியான அமாவாசை பௌர்ணமி நாட்களில் வந்து விசேஷ நாட்களில் இப்படிப்பட்ட தண்ணீரை நம்ம கலந்து குளித்தாலே போதும், நமக்குள்ளே வந்து உள்ள நெகட்டிவ்ஸ் எல்லாம் போய் நல்ல ஒரு புத்துணர்ச்சியோட பாசிட்டிவோட நம்ம நல்லபடியாக இருக்கலாங்க. அதனால் சின்னதான ஒரு விஷயம் நிச்சயம் பண்ணுங்க. இப்போ தலைக்கு குளிக்க முடியாதவங்க தலைக்கு கொஞ்சம் இந்த தண்ணியை மட்டும் நீங்கள் தலைக்கு தெளிச்சுக்கிட்டாலே போதும். பாக்கி உடம்புக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம்.
அதே மாதிரி இப்படி குளிக்கிறப்ப நம்ம வந்து உங்களுடைய குல தெய்வத்துடைய பெயரை மூன்றே மூன்று முறை வாய்விட்டு சொன்னாலும் சரி, மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டாலும் சரிங்க, குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும் ஒரு ஐதீகம் இருக்குது. நிறைய பேருக்கு ஏதாவது பெண் தெய்வங்கள் இருக்கலாம், இல்லாட்டி இப்போ ஐயனார், கருப்புசாமி, அந்த மாதிரி நிறைய சுவாமிகள் இருக்குது பார்த்தீங்களா. ஒரு சிலருக்கு குலதெய்வமே தெரியாது. அப்படி இருக்கவங்க ஓம் குலதெய்வதாயே நமக அப்படிங்கிற எளிமையான ஒரு வார்த்தை, இல்லாட்டி சுவாமி பெயரை மட்டும், அந்த பெயரை மட்டும் 3 தடவை சொல்லிட்டு அப்படி அந்த தலையோட அந்த தண்ணியை நீங்கள் ஊற்றி பாருங்கள். நமக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு முன்னேற்றத்துக்கு தடைகள் இருக்குது, இல்லை பிரச்சனைகள் இருக்குது, இது எல்லாமே உங்கள் கண்ணு முன்னாடி தவிடு பொடியாகும். ஏன்னா அமாவாசை நாட்களில் நமக்கு வந்து எப்படி முன்னோர்களுடைய வழிபாடு எவ்வளோக்களவு முக்கியமோ அதே மாதிரி தான் குலதெய்வத்தை நம்ம நினச்சி நம்ம வந்து மாலை நேரத்தில் ஏற்றக்கூடிய சின்னதான ஒரு தீப வழிபாடாக இருக்கட்டும், குலதெய்வத்தை அன்னைக்கு நம்ம நினச்சி நம்ம வந்து எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே சரிங்க, நமக்கு அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இந்த நாட்களில் காலையில் குளிக்கிறப்ப இது மாதிரி தண்ணீரில் அந்த முக்கியமான பொருட்களை கலந்துட்டு குல தெய்வத்துடைய பெயரையும் வந்து நீங்கள் 3 தடவை வந்து நீங்கள் சொன்னாலே போதும், நிச்சயமாக உங்கள் குடும்பத்துக்கு பலவித முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. அதனால் எளிமையான ஒரு விஷயம்தான் அமாவாசைனால் நீங்கள் செய்ய தொடங்கி பாருங்கள். வாழ்க்கையில் என்றைக்குமே நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய குல தெய்வத்துடைய பெயரை மட்டும் ஒரு தடவை நீங்கள் பதிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இது மற்றவங்க பார்க்குறவங்களுக்கும் ஒரு உந்துதலாக, தூண்டுகோலாக இருக்குங்க. நம்முடைய சேனலை வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.